கடந்த பதினோரு நாட்களாக சென்னை மாநகராட்சியினுடைய தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் மாநகராட்சி கட்டிடத்திற்கு முன்பாக நடந்துகிட்டு இருக்குது. மழை, வெயில், குளிர் எதையும் பொருட்படுத்தாமல் அந்த மக்கள் வீரியமாக தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்கிறாங்க. இதில் திமுக அரசினுடைய, குறிப்பாக ஸ்டாலினுடைய மெத்தன போக்கு இதில் வந்து வெளிப்பட்டிருக்குது. தொழிலாளர் விரோத போக்கு இதில் வந்து பட்டவர்த்தனமாக வெளிவந்திருக்குது. அப்போ திமுக அரசு அம்பலப்பட்டு நிற்கக்கூடிய காட்சிகளை பார்க்குறோம். இன்னொரு பக்கம் களத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் போரா போராடக்கூடிய மக்களுக்கு உறுதுணையாக நின்றுட்டு இருக்கிறார். அதையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. மற்றொரு பக்கம் நாங்கள் தான் மாற்று, திமுக அரசிற்கு மாற்றாக இருபத்தி ஆறுல நாங்கள் வந்து ஆட்சியை பிடிக்க போகிறோம் அப்படின்னு வாய்களே வசனம் பேசிட்டு இருக்கக்கூடிய vijay இன்றைக்கு வந்து இந்த சம்பவம் குறித்து கள்ள மௌனம் காக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்குறோம். இதெல்லாவற்றிற்கும் மேலாக இந்த மக்களுடைய உரிமை போராட்டம் எதற்காக, இந்த போராட்டத்தினுடைய கள நிலவரம் என்னவா இருக்குது அப்படின்றதெல்லாம் குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பேச இருக்கிறோம். அன்பான உறவுகளுக்கு நான் abubacker. முதலாவதாக இந்த தூய்மை பணியாளர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட பல்லாண்டு காலமாக இவர்கள் மாநகராட்சி ஊழியர்களாக பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவர்களுக்குன்னு நிரந்தர வேலை கிடையாது. நிரந்தர வேலை கேட்டு இவங்க வந்து போராடுறாங்க ஒன்று. ரெண்டாவது, இது தனியார் மயமாக்கப்படுவதை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அதாவது இந்த தூய்மை பணியாளர்கள் நீங்கள் சென்னையில் பார்த்தீங்கன்னா தெரியும், அர்பாசர் சம்மிட் அப்படின்னு ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்ட இதை பல ஃபேஸை ஒப்படைச்சிட்டாங்க. அப்போ அதனை தொடர்ந்து மற்ற கம்பெனிகள்கிட்டையும் இந்த தூய்மை பணியாளர்களை ஒட்டுமொத்தமாக தாரை வார்ப்பதை கண்டித்து இது வந்து அரசு பணியாகவே இருக்கணும், இது வந்து மாறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோரிக்கை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. இந்த கோரிக்கை அப்படின்றது இவங்களா முன் வச்சதா அப்படின்னா இல்லை. இதுக்கு முன்பாக திமுகவை வந்து இந்த கோரிக்கை எதிர்கட்சியாக இருக்கும்போது முன் வச்சுது. நான் ஆதாரத்தால் என்னால் சொல்ல முடியும். சமூக வலைதளங்களில் வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்னைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு மாநகராட்சி ஆணையருக்கு எழுதின அந்த கடிதம், அந்த கடிதத்திலே இதை வந்து தெளிவாக சொல்றாரு. அந்த மக்களுடைய பணி நிரந்தரம் வேண்டியும் அந்த மக்கள் யார் யார் அப்படின்றத வந்து சொல்றாங்க. போராடக்கூடிய மக்கள்ல கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் அப்படின்றது அவருடைய கடிதத்திலே இருக்குது. அப்போ வேலை கேட்டு, நிரந்தர வேலை கேட்டு தனியார் மயமாக்கப்படுவதை எதிர்த்து போராடக்கூடிய இந்த மக்கள் அப்படின்றவங்க பெரிய பணக்காரர்களோ அரசு பதவின்றவனே பெரிய லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடியவர்கள் கிடையாது. மிக குறைந்த சம்பளம் வாங்கக்கூடியவர்கள். அவருடைய தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா அது மிக கொடூரமானது. ஏன்னா எந்த பாதுகாப்பு உபகரண உபகரணங்களும் உங்க கையில் இருக்காது. நீங்கள் உங்க கையில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி சீல் கிழிச்சதுக்கான இருக்கும், காலில் பார்த்தீங்கன்னா அப்படியே பொத்து பொத்து இருக்கும், எல்லாமே இருக்கும். ஏன்னா உங்க கைக்கு ஒரு க்ளவுஸோ, தலைக்கு வந்து ப்ராப்பரான ஒரு ஹெல்மெட்டோ, இல்லை வந்து ஃபேஸ்க்கு ஒரு மாஸ்கோ, உடல் உபகரணங்களோ, காலுக்கு ஒரு பூட்ஸோ எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம வீட்டுக்கு தினம் தூய்மை பணியாளர்கள் வரதானே செய்கிறாங்க, அப்போ பார்க்க தான் செய்கிறோம். அப்போ இருக்கிறதுலே டஃபஸ்ட் ஜாப், மிக மோசமான கொடூரமான ஒரு வேலை தான் வந்து இந்த தூய்மை பணியாளர்கள் செய்யக்கூடிய இந்த வேலை. இந்த பணின்னு எடுத்துட்டு பார்த்துட்டீங்கன்னா எங்கே எந்த விலங்கினர் செத்து கிடந்தாலும் சரி, எந்த குப்பைகள் எங்கே சிதறி கிடந்தாலும் சரி, ம மற்ற நாடுகள் மாதிரி நம்ம நாடுகளில் கிடையாது. அங்கே வந்து மக்கிற குப்பை மக்காத குப்பைகள்லாம் வச்சிருப்பாங்க. இங்கே அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. இங்கே நம்ம எல்லாத்தையுமே வந்து ஒட்டுமொத்தமாக டம்ப் பண்ணி கொடுப்போம். மீன் கழிவு, அது இது இறைச்சி கழிவு எல்லாத்தையும் ஒன்றா தான் போட்டு கொடுப்போம். எல்லாவற்றையும் தங்களுடைய சொந்த கைகளால் சுத்தம் செய்கிறாங்க. இதுக்கு மேலாக இந்தியாவில் ஒழிக்கப்பட்டு விட்டது எது? மேனுவல் ஸ்கேவெஞ்சிங் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தடை செய்யணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்குது. ஆனால் அந்த மேனுவல் ஸ்கேவெஞ்சிங் சொல்லப்படக்கூடிய மனித மலத்தை மனிதனே தன் கையால் அள்ளக்கூடிய, சாக்கடையில இறங்கி அள்ளக்கூடிய வேலையை இன்றைக்கும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்திய அளவில் பார்த்தோம்னா தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்குது அதில் ஏற்படக்கூடிய உயிரிழப்புல. அப்ப இவ்வளவு இழி நிலையில அந்த மக்கள் வந்து இருக்கிறாங்க. அப்ப இந்த மக்கள் உயிரை வருத்தி மானத்தை வருத்தி வேலைகளை செய்யறாங்க. இந்த மக்களுக்கு இந்த வேலை நிரந்தரத்தை உறுதி செய்யுங்க, தனியார் மயத்துக்கு கொடுக்காதீங்கன்னு கேட்கிறாங்க. இதுல திமுக தேர்தல் வாக்குறுதியிலையும் இதை வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்த அந்த வாக்குறுதியில இருநூத்தி எண்பதாவது வாக்குறுதி நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தூய்மை பணியாளர்களுடைய நலனை பேணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைப்பின் கீழே அவங்க கொடுத்துருக்காங்க. அப்ப புதிதான கோரிக்கை இல்லை, உங்க தேர்தல் அறிக்கையில கொடுத்தது, நீங்க கடிதம் எழுதி கேட்டுக்கொண்டது, அதன் அடிப்படையில தான் இந்த பணி நிரந்தரத்தை கேட்கிறாங்க. ஆனா திமுக நிலைப்பாடு என்னவா இருக்குது அப்படின்னா தொடர்ச்சியாக தனியார் மயமாக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். தூய்மை பணியாளர்கள் இந்த இதை மட்டும் இல்லை, எல்லாவற்றையும் தனியார் மயமாக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். ஏற்கனவே எம்டிசியில பிரைவேட் பஸ் ஓடலான்ற மாதிரி ஒரு இதை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. சென்னையினுடைய மையப்பகுதிகளில் தனியார் பேருந்துகள் ஓடுவதற்கு அனுமதியே கிடையாது. எங்க பார்த்தீங்கன்னாலும் எம்டிசி பஸ் மட்டும் தான் இருக்கும். அப்போ நம்ம அதையே என்ன கேட்கிறோம், எம்டிசி பஸ்ஸை வந்து நீங்க எப்படி தனியார் மயக்க தனியார் மயமாக்குவீங்க? இதை வந்து அரசு தான் நடத்தணும், அரசு மேற்கொண்டு பேருந்துகளை விடுங்க, மேற்கொண்டு பேருந்துகளை வந்து தரமாக நீங்க வந்து பராமரிச்சு அதை விடு அப்படின்லாம் கேட்டிருந்தோம். ஆனா என்ன பண்ணாங்க, அதில் வந்து தனியார் மயத்தை வந்து கொண்டு வர கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுத்தாங்க. அதுல மற்ற தொழிற்சங்கங்கள், அதே மாதிரி திமுக தொழிற்சங்கமே அதில் இறங்கி போராடிச்சு. இடதுசாரி தொழிற்சங்கங்கள்லாம் வந்து போராடினாங்க. போராடியதற்கு பிறகு அதில் வாபஸ் அடிச்சுட்டாங்க. இதுக்கு பிறகாக இப்போ கொல்லைப்புறம் வழியாக ரெண்டு விதத்துல தனியார் மையத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்க பாருங்க, சென்னையினுடைய சாலைகள் குறுகிய சாலைகள், பெரும்பாலும் வண்டிகள் அது இது நிற்கும். இதுல சாதாரண பஸ் ஓடுறதுக்கே பெரிய சிக்கலா இருக்கும். இந்த நிலையில இவர் டபுள் டக்கர் பஸ்ஸை வந்து என்ன பண்ண போறாங்களாம், அறிமுகப்படுத்த போறாங்களாம். இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக பழைய சென்னை இருந்த மாதிரி டபுள் டக்கர் பஸ்ஸை வந்து நான் கொண்டு வர போறேன் அப்படின்னு அந்த டபுள் டக்கர் டக்கர் பஸ்ஸை கொண்டு வரதன் மூலியமாக அதுல தனியார் மையத்தை உள்ள நுழைக்கிறாங்க. அப்போ கொல்லைப்புறத்தின் வழியாக தனியார் மையத்தை உள்ள கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி இந்த இ பஸ் கொண்டு வந்திருந்தாங்க, எலக்ட்ரிக்ல ஓடக்கூடிய சார்ஜின் மூலியமா ஓடக்கூடிய அந்த பஸ், அந்த பஸ்ஸுமே தனியார் கிட்ட தான் கொடுத்துருக்குறாங்க. அப்ப எம்டிசிக்கு இதுல என்ன ரோல் இருக்குது? அப்ப எல்லாவற்றிலும் தனியார் மையத்தையும் விரும்பக்கூடிய காட்சிகளை நாம வந்து பார்க்கிறோம். அப்ப நீங்க பாருங்க, ஒரு பக்கம் மோடி அரசு அத்தனை பொதுத்துறை நிறுவனங்களையும் வித்து அத்தனையும் தனியார் மயமாக்கிட்டு இருக்குது. அதை இவர்கள் எதிர்ப்பதா சொல்றாங்க திமுக. ஆனா இவர்கள் ஆட்சிக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்கள் விடயமா இருக்கட்டும், அதே மாதிரி பேருந்துகள் விடயமா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் இவங்க தனியார் மயமாக்குறாங்க. அப்ப உங்களுக்கும் பிஜேபிக்கு என்ன வேறுபாடு இருக்குது? ஆ அவன் முடிஞ்ச அளவுக்கு அவன் விற்கிறான், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்க தனியார் கம்பெனிகளுக்கு விற்கிறீங்க. ஒரு நான் கேட்குறேன், ஒரு மாநகராட்சிக்கு இத்தனை கவுன்சிலர் இருக்கிறீங்க, மேயர் இருக்கிறீங்க, துணை மேயர் இருக்கிறீங்க, அதுக்குன்னு சொல்லிட்டு எக்ஸிக்யூட்டிவ்ஸ் நிர்வாகிகள் இருக்கிறீங்க, எல்லாமே இருக்கிறீங்கல்ல நிர்வாகத்துறையில. இவ்வளவு பேருக்கான பணி என்ன? ஒரு தூய்மை பணியை கூட ஒரு மாநகராட்சி செய்யாது அப்படின்னா, அதை செய்வதற்கு கூட ஒப்பந்தம் கொடுத்து ஒரு தனியார் நிறுவனம் தான் அதை செய்யணும் அப்படின்னா மாந மாநகராட்சியினுடைய பணி தான் என்ன? எதுக்கு அதுக்கு தனி பட்ஜெட்டு, எதுக்கு அதுக்கு தனி அதுக்கு நிர்வாகிகள், எதுக்கு அதுக்கு தனி மேயரு, கவுன்சிலர்கள்லாம் எதற்கு? உள்ளாட்சின்ற அமைப்பை கலைச்சிட்டு போயிடலாமே அப்படின்னா.
அப்ப கேலி கூத்தா இருக்கக்கூடிய காட்சியில பாக்குறோம். இன்னைக்கு அந்த மக்கள் அந்த கோரிக்கையை முன்வைத்து பதினோரு நாட்களாக போராடிட்டு இருக்கிறாங்க. நீங்க பாருங்க, ஒரு பக்கம் அந்த கோரிக்கையை நிறைவேற்றவில்லை அப்படின்றத தாண்டி இந்த போராட்டத்தை திமுக கையாளக்கூடிய விதம் இருக்குதுல்ல, அது மிக மிக கொடூரமானது. பிஜேபி என்ன வேலையை செய்யுமோ அதே வேலையை செய்யுது. அடக்குமுறைகளை நிகழ்த்துவது, அந்த மக்களை வந்து எப்படியாவது கலைச்சு ஓட விட்டுற வேண்டியது. இன்னும் நான்கு நாட்கள் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி சுதந்திர தினம் வருது. இப்ப இப்பயே போய் சேகர் பாபு மிரட்டிட்டு வர்றாரு, நீங்க இங்க இருந்து போராடக்கூடாது, ஆஹ் கிட்ட ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் மக்கள் பயணிக்கக்கூடிய சாலை இது, மிக முக்கிய சாலை, சென்னை ரயில் நிலையத்துக்கு பக்கத்துல, சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு பக்கத்துல இருந்து போராடுறாங்க. அப்ப இது வந்து அரசாங்கத்துக்கு அசிங்கமா இருக்குது. யாரு உரிமையை கேட்டு நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்னு அந்த மக்கள் போராடுவது அரசாங்கத்துக்கு அசிங்கமா இருக்குதான். ஆனா இந்த மக்களை போராட வச்சு வேடிக்கை பார்க்கறது அசிங்கம் இல்லையா? என்ன கொடுமை! முதல்ல சேகர் பாபுக்கு என்ன ரோல் இருக்குது அங்க? சேகர் பாபு எதுக்கு வந்தாரு? சேகர் பாபு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் தானே, அவருக்கும் இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? பக்கத்துல மேயர் பிரியா நிக்கிறாங்க, மாநகராட்சியினுடைய மேயர், அவங்க பேச காணோம். மேயர் பொறுப்பா நீங்க பொறுப்பா? மேயர் தானே பேசணும். கேட்டா இவருடைய எல்லைக்குள்ள வர்றான். திமுக கட்சி மாவட்ட செயலாளர் இருக்கார்ல, இவர் அந்த துறைமுகம் பகுதியினுடைய செயலாளரா, மாவட்ட செயலாளரா, அதனால இவர் வந்து டீல் பண்ணுவாராம். இது என்ன கட்சி பஞ்சாயத்தா? உங்க கட்சி பஞ்சாயத்துக்கு நீங்க வாங்க, இது அரசாங்கத்தினுடைய சப்ஜெக்ட், அரசாங்கம் தலையிட வேண்டியது. அப்போ உளமாற பேசியிருக்க வேண்டியது மேயர் பிரியா. அப்படி இல்லைன்னா உள்ளாட்சித்துறைக்குன்னு அமைச்சர் இருக்கார்ல கே என் நேரு, அவர் வந்து பேசியிருக்கணும். வந்தாரா? அப்ப முதலமைச்சர் வரல, துணை முதலமைச்சர் வரல, கே என் நேரு வரல, மேயர் பிரியா பக்கத்துல இருந்தும் பேசல அப்படின்னா சேகர் பாபு வந்து கட்ட பஞ்சாயத்து பண்றாரு. இது ரவுடித்தனம் இல்லையா இது? அப்ப அந்த மக்களை கேட்கறதுக்கு நாதியில விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் அப்படின்றதுனால என்ன பண்ணாங்க அப்படின்னா, மக்களை கலைச்சு விடுறதுக்காக போலீஸ் நோட்டீஸ் கொடுக்குது. ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாகவே கலைச்சு விட்டுருப்பாங்க. உடனடியாக அண்ணன் சீமான் அவர்கள் அறிக்கை விட்டார், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் அவர்கள் செல்லுங்க, வழக்கறிஞர் பாசறை சார்பாக போங்க அப்படின்னு. துறைமுகம் பகுதியை சேர்ந்த வழக்கறிஞர்களும் அங்க இருக்கக்கூடிய நம்ம கட்சியினுடைய உறவுகளும் இரவோடு இரவாக அந்த மக்களுக்கு அரணாக போய் நின்னாங்க. இல்லைன்னா மூன்று நாட்களுக்கு முன்பாக இந்த போராட்டத்தை கலைச்சிருப்பாங்க. ஒரு போராட்டத்தை கலைக்கிறது உங்களுக்கு என்ன அதீத இது? இதை மாதிரி தான் சாம்சங் தொழிலாளர்கள் போராடினாங்க, அதுக்கும் அரணாக அண்ணன் சீமான் போய் நின்னாரு, அதையும் கலைக்கிறதுக்கான வேலைகளை பார்த்தாங்க. இப்படி தொடர்ச்சியாக மக்களை போராட வைக்கிறதே பெரிய குற்றம். ஆனா அந்த போராட்டத்தை அதிகாரத்தின் மூலியமாக, அடக்குமுறை மூலியமாக கலைப்பது இருக்குதுல்ல, அது மிக மிக கொடூரம். பதினோரு நாள் ஆச்சுங்க, பதினோரு நாள் ஆச்சு. அந்த மக்கள் ஏழை எளிய மக்கள், சொகுசு வாழ்க்கையெல்லாம் கேட்கல அந்த மக்கள். இன்னைக்கெல்லாம் ஒரு அம்மா அண்ணன் சீமான் கிட்ட கண்ணீர் விட்டுறாங்க. என் புருஷன் ஏழுநூறு ரூபா கூலி வேலைக்கு செஞ்சு சம்பாதிக்கிறாரு, நூறு ரூபாய் அவருக்கு வச்சுக்கிறாரு, ஐநூறு ரூபாய்க்கு குடிச்சிடுறாரு, நூறு ரூபாய் என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாரு, நூறு ரூபாய் வச்சு நான் எப்படிங்க குடும்பத்தை நடத்த முடியும்? என் குழந்தைகளுக்கு நான் எப்படி சாப்பாடு பொங்கி போட முடியும்? என் குடும்பத்தை நான் எப்படி வாடகை கொடுக்க முடியும்? வீட்டுக்கு எப்படி மற்ற செலவுகளை செய்ய முடியும்னு கேட்குறாங்க. அப்ப மக்களை ஒரு பக்கம் குடிக்க வச்சு நாசமாக்கி போட்டு இன்னைக்கு அவருடைய மனைவிகள் தூய்மை பணியாளர் இருக்கக்கூடியவர்களை போராட வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அவர்களுடைய வயிற்றுல அடிக்கிற மாதிரி நான் கேட்கிறேன், தமிழ்நாடு அரசுக்கு நிதி தான் பற்றாக்குறையா?
நிதி பற்றாக்குறைனா ஃபார்முலா ரேஸ் நடத்துறீங்களே, கருணாநிதி பேர்ல கலை மன்றம் ஐநூத்தி சொச்சம் கோடி ரூபாய்க்கு ஈசிஆர்ல கட்டுறீங்களே, அதுக்கெல்லாம் நிதி வந்துருச்சா? எதுக்கு எதுக்கெல்லாமோ நீங்க நிதி ஒதுக்குறீங்களே, பேனா செலவு வைக்கிறேன், பென்சில் செலவு வைக்கிறேன், ரப்பர் செலவு வைக்கிறேன்னு அதுக்கெல்லாம் நூற்றுக்கணக்கான கோடிகள் ஒதுக்குனீங்களே, அதுக்கெல்லாம் நிதி இருக்கும், ஃபார்முலா ரேஸ் ஓட நிதி இருக்கும். ஆனா தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு சில கோடிகள்ல இதை செய்யறதுக்கு நிதி பற்றாக்குறை ஆயிடும். அப்ப எவ்வளவு கொடூரமான ஒரு ஆட்சி முறை இது. நீங்க பாருங்க, பதினோரு நாட்கள் ஆச்சு, இது வரைக்கும் ஸ்டாலின் போய் சந்திச்சிருக்கிறாரா? யாரை சந்திக்கிறதுக்கு நேரம் இருக்குது? முன்னாள் ஒரு நடிகைங்க, எம்என் ராஜம்னு சொல்லிட்டு ஒரு நடிகை, அந்த நடிகை ஒரு தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாங்க செய்தி நிறுவனத்துக்கு. என்னன்னு, ஸ்டாலின் முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகு நான் அவரை வந்து பார்க்கவே இல்லை, நான் அவரை பார்க்கறதுக்கு விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. உடனே முதலமைச்சருடைய மனசு இலகிருது, நேரா வண்டி எடுத்துட்டு போறாரு. அந்த அம்மாவுடைய வீட்டுக்கு போய் பார்த்து நலம் விசாரிச்சுட்டு நேரம் ஒதுக்கி பேசிட்டு வர்றாரு. நான் தப்பு சொல்லல, ஒரு முன்னாள் நடிகையினுடைய கோரிக்கையை ஏற்று அவருடைய வீட்டுக்கு போகக்கூடிய நீங்க ஐயா ஸ்டாலின் அவர்கள், அதற்கு நேரம் இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலினுக்கு பதினோரு நாட்களாக போராடுறாங்க நடு தெருவில் உட்காந்துக்கிட்டு, அங்க போறதுக்கு மனசு வரலையே, ரோட் ஷோ நடத்துறாரு ஊர் ஊராக. நேற்றை கூட ஒரு ஊர்ல நடத்தி இருக்கிறாரு, கொங்கு பகுதியில நினைக்கிறேன். கையை எங்காலையும் ஆட்டிக்கிட்டு டாட்டா காமிச்சிட்டு போறாரு ரோட் ஷோ. நான் கேட்கிறேன், இங்கிட்டு ஒரு ரோட் ஷோ நடத்த வேண்டியது தானே? சென்ட்ரல் அந்த ரயில்வே ஸ்டேஷன் அந்த சிக்னல்ல இருந்து நீங்க நேராக ரிப்பன் பில்டிங்கை தாண்டி ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு ஒரு ரோட் ஷோ நடத்த வேண்டியது தானே? தூய்மை பணியாளர்கள் விளக்கு மாத்தால வெளுப்பாங்க, செருப்பு தூக்கி வீசுவாங்க. அந்த அளவுக்கு மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க. இவர்கள் வயிற்றுலே அடிக்கிறது, வயிற்றுல அடிக்கிறதுக்கு வேற வேற ஆட்கள் கிடைக்கலையா உங்களுக்கு? கொரோனா என்று பார்க்காமல், மழை வெள்ளம் என்று பார்க்காமல், இயற்கை பேரிடர் என்று பார்க்காமல் அத்தனையிலையும் உயிரை பணயம் வைத்து களத்துல நின்னவங்க. கொரோனா காலத்துல வீட்டை விட்டு வெளியே வரலங்க. அப்பன் புள்ளைய பார்க்கல, புள்ள அப்பனை பார்க்கல, அம்மாவை மகன் பார்க்கல, மகன் அம்மா பார்க்கல, அண்ணன் தம்பியை பார்க்கல, அக்கா தங்கி, அப்படி கொடூரமான ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில ரெண்டு வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் தங்களுடைய உயிரை பணையம் வைத்து வேலை செஞ்சாங்க. ஒன்று செவிலியர்கள், இன்னொன்று தூய்மை பணியாளர்கள். ரெண்டு பேருடைய கோரிக்கையும் இன்னைக்கு அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கு. ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் இன்னைக்கு முடிச்சு விட்டு இருக்குது திமுக அரசு. இப்படி நிலைமை இருக்குது. அப்புறம் ரோட் ஷோ நடத்த நேரம் இருக்குது, அந்த முன்னாள் நடிகை சந்திக்க நேரம் இருக்குது ஸ்டாலினுக்கு. தொழிலாளர்கள் வயிற்றுல அடிச்சு போட்டு இவர் ஃபிடல் காஸ்ட்ரோக்கு விழா எடுக்கிறாரு. என்ன கொடூரம், என்ன கேலி கூத்து. அதே மாதிரி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் எங்க வந்தாரு? நேரு ஸ்டேடியத்துக்கு வர்றாருங்க. இந்த மக்கள் போராடுறதுல இருந்து இருநூறு மீட்டர் நடந்தே போயிடலாம் நேரு ஸ்டேடியத்துக்கு. நேரு ஸ்டேடியத்துக்கு எதுக்கு வர்றாரு? ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இல்ல, கூலி படத்தினுடைய தயாரிப்பாளர்கள் இவங்க, அதனுடைய கூலி படத்தினுடைய விழாவுக்கு வர்றாங்க. சரி, கூலி படத்தினுடைய விழாவுக்கு வந்தீங்க. ஒரு முதலமைச்சருக்கு சினிமா நிகழ்ச்சியில கலந்துக்கிறதா, துணை முதலமைச்சருக்கு சினிமா நிகழ்ச்சியில கலந்துக்கிறதா பிரதான வேலை, வேற வேலையே இல்லைல்ல. அப்ப கூலி படத்தை இதுக்காக வந்தா சார் வந்து தொலைஞ்சிங்க, பக்கத்துல வந்தீங்களா ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு போக வேண்டியதுதானே. நீ கோரிக்கை நிறைவேற்றுறது, அந்த மக்களுடைய கோரிக்கையை வந்து நீங்க நிறைவு செய்யறது, அங்கீகரிக்கிறது, அதெல்லாம் அடுத்துப்பா. முதல்ல நேரில் வந்து ஒரு ஆறுதல் சொல்ல வேணாமா? எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன வரத்துக்கு வந்தீங்க? எதிர்கட்சியா இருக்கும்போது தூய்மை பணியாளர்கள் தேவை, செவிலியர்கள் தேவை, அரசு ஊழியர்கள் தேவை, ஆசிரியர்களுடைய டெட்டு முடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய போராட்டம் உங்களுக்கு சாதகமாக இருந்துச்சு, எல்லாமே பண்ணீங்க. ஆனால் ஆளுங்கட்சியாக வந்ததுக்கப்புறம் எங்கே போயிட்டீங்க? கேள்வி எழுதுல. அப்போ இன்னைக்கு பார்க்குறோம், மிக மோசமாக கையாளக்கூடிய காட்சிகளை பார்க்குறோம். இந்த நிலைமையில அண்ணன் சீமான் தொடர்ச்சியாக களத்தில் நிற்கிறார். முதல்ல அறிக்கை விட்டார் ஆதரிச்சு. அதுக்கப்புறம் இந்த காவல்துறை வந்து என்ன பண்ணுது, அவங்களுக்கு நோட்டீஸ் விடுது, நீங்கள் வந்து இன்னைக்கு இரவுக்குள்ளே கலையலைன்னா உங்கள் மேலே வழக்கு போடுவோம், கைது பண்ணுவோம் அப்படின்னு. அப்போ உறுதுணையாக அதுக்கு வழக்கறிஞர்களையும் நாம் தமிழர் உறவுகளையும் அனுப்புறாரு. அதுக்கு பிறகாக நேற்று அந்த மக்களை போய் சந்திச்சு கேட்டுட்டு வந்தார். உடனடியாக உடனே ஒரு அதை சந்திச்சதுக்கு பிறகாக ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் நடத்தினார். இன்னைக்கு போயிட்டு அந்த மக்களுக்கு உணவு வழங்கிட்டு மறுபடியும் ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்துருக்கிறார். இவ்வளவுக்காக அந்த மக்களுடைய போராட்டத்தில் தானும் ஒரு ஆளாக பங்கெடுத்து மக்களோடு மக்களாக அமர்ந்து அந்த மக்களுடைய கோரிக்கையை கேட்டு அந்த மக்களுக்கு உணவளிச்சுட்டும் வந்திருக்கிறார் அண்ணன் சீமான். இவர் தான் மக்கள் தலைவர், இவர் தான் மக்களுக்கானவர், இவர் தான் மக்களுடைய வலியை உணர்ந்தவர். மாறாக விஜயனுடைய நிலைமை என்ன? பதினோரு நாட்கள் ஆயிடுச்சு, இது வரைக்கும் vijay வரல. முதலமைச்சர் ஸ்டாலின் மாதிரி தான் விஜயும் எலைட் பாலிடிக்ஸ் செய்யறது. அதாவது ஏசி அறையில உட்கார்ந்துக்கிட்டு, பனையூர் பங்களால உட்கார்ந்துக்கிட்டு எலைட் பாலிடிக்ஸ் செய்யறவன் மக்களுக்கான தலைவன் இல்லை. மக்களுக்கான தலைவன்றவன் களத்துக்கு வரணும், களத்துல நிக்கணும், மக்களிடம் செல், மக்களிடம் கற்றுக்கொள், மக்களுக்காக அரசியல் செய். இதுதான் ஜனநாயகத்தினுடைய அடிப்படை. இந்த அடிப்படையே விஜய்க்கு தெரியலையே. வீட்டை விட்டு வெளியே வர காணோம். எதா இருந்தாலும் நீ பனையூருக்கு வா, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி. இவர் வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. இது சினிமா ஷூட்டிங் இல்லை. சினிமா ஷூட்டிங் நீங்க ஜனநாயகன் படமா, பீஸ்ட் படமா, இல்லை வேற என்ன லியோ படமா, எல்லாமே என்ன பண்ணுவீங்க? ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு கால் ஷீட் கொடுப்பீங்க, படம் நடிப்பீங்க, ஜாலியாக வீட்டில் வந்து தூங்குவீங்க. இது அப்படி இல்லை, அரசியல் அப்படி கிடையாது. இதில் ஒவ்வொன்றுக்கும் பேசணும், ஒவ்வொன்றுக்கும் அறிக்கை விடணும், ஒவ்வொன்றுக்கும் ஆதரவு எதிர்ப்பு நிலைப்பாடுகள் எடுக்கணும், ஒவ்வொன்றுக்கும் போராடணும், ஒவ்வொருக்கும் கோஷம் போடணும், ஒவ்வொன்றுக்கும் வழக்கு வாங்கணும், ஒவ்வொன்றுக்கும் சிறைப்படணும். இதுதான் அரசியல். அப்ப இதெல்லாம் செய்யாம எங்க தலைவர் வாய் திறந்தா மாநாட்டில் மட்டும்தான் திறப்பாரு, மற்ற இடத்துல எல்லாம் திறக்க மாட்டாரு. என்ன கேலி கூத்தப்ப? அப்ப சாதாரணமாக கடந்து செல்லக்கூடிய காட்சியில பாக்குறோம். ஏன் பனையூர்ல இருந்து கிளம்பி வர வேண்டியது தானே? சரி, நேரில் வந்தா கூட்டம் வந்துருமா? ஏன் மற்றவங்களுக்குலாம் கூட்டம் வராது, சீமானன் போனால் கூட்டம் வரல. அங்கேயும் தான் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுறாங்க. கூடனா பவுன்சர்ஸ் வச்சுக்கிறீங்க, காவல்துறை வர போறாங்க, அவங்க கட்டுப்படுத்த போறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? சரி, கூட்டம் வரட்டுமே, இஷ்யூ ஆகட்டும், அந்த ரோடு ஸ்தம்பிக்கட்டும், தமிழ்நாடு அரசுக்கு அழுத்தம் கூடட்டும், உங்க மூலியமாக அந்த மக்களுக்கு ஒரு தீர்வு கிடைச்சதுன்னா நாங்களே பாராட்டுவோமே. அதெல்லாம் செய்ய காணோம். கேட்டால் கூட்டம் வரும், எங்க தளபதி வெளியே வர மாட்டாரு. முதலமைச்சரான கூட்டம் வராதா? இப்ப இருக்கக்கூடிய நிலைமையிலே விஜய்க்கு கூட்டம் வரும் அப்படின்னா, vijay ஒருவேளை முதலமைச்சர் ஆயிட்டா கூட்டம் வரும், அப்ப வெளியே வர மாட்டாரா? பனையூருக்குள்ளேயே தான் உட்காந்துருப்பாரா? என்ன கேலி கூத்து. அப்ப களத்திற்கு வராததற்கு இவருக்கு சொல்லக்கூடிய சாக்கு போக்குகள் இதெல்லாம். சரிப்பா, நேரில் வந்தா கூட்டம் வந்துடும், அதனால வர முடியாது, அறிக்கை விட வேண்டியதானே.
ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் இது மாதிரி உட்காந்து பேச வேண்டியது தானே, ஒரு குரல் பதிவு போட வேண்டியது தானே, ஒரு பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு பனையூர்லேயே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்த வேண்டியது தானே, இந்த மக்களுடைய கோரிக்கையை நாலு பிரதிநிதிகள் வாங்க நான் பேச பேச அதெல்லாம் கூட செய்யலாமே. ஒரு அறிக்கை விடுறதுல என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? ஒரு அறிக்கை, தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கை இதை நிறைவேற்றுங்க, இது வந்து நியாயமான கோரிக்கை, ஏற்கனவே நீங்க சொன்னதான், இதை சொல்லி ஒரு அறிக்கை விட வேண்டியது தானே. அறிக்கை vijay அடிக்க போறாரா இல்ல சரிபார்க்க போறா? ஒன்றும் செய்ய போறது இல்லை. யாராவது அறிக்கை அடிக்கிறவங்க கிட்ட சொல்ல போறாரு, அவங்க அடிச்சு கொடுக்க போறாங்க, வெளியிட போறாரு கையெழுத்து போட்டு, இவ்வளவுதானே. இதை செய்ய முடியாதா? அப்போ உளமாற மக்களுக்காக நிற்கக்கூடியவர்கள் இவர்கள் இல்லை. அப்போ சிந்திக்கணும், பட்டியல் சமுதாய மக்களுக்காக யார் களத்துல நிற்கிறா, அந்த பணியாளர்களுக்காக யார் களத்துல நிற்கிறா? தொடர்ச்சியாக நீங்க கவின் ஆணவ படுகொலையிலிருந்து எல்லாவற்றிலும் எடுத்து பார்த்துட்டீங்கன்னா யார் ஆதிக்க சாதியினராக இருக்காங்களோ, யார் ஆதிக்க வர்க்கமா இருக்கிறாங்களோ அவர்கள் பக்கம்தான் vijay நிற்கக்கூடிய காட்சிகளை நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ மக்களுக்கான தலைவன் என்பவன் இந்த சினிமால இருந்து வர்றவன் அவனால எதுவுமே செய்ய முடியாது, எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது. இன்னைக்கு vijay கட்சிக்காரங்களே காண்டாகி எல்லாத்துக்கும் என்னையா மௌனமாவே இருக்கிறீங்க, ஏதாவது நிலைப்பாடு எடுங்கய்யா, கட்சி தேங்கி நிற்கிதியா, யார் யா அந்த வியூக வகுப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து கழுவி ஊற்றக்கூடிய காட்சிகளை பார்க்குறோம். விரக்தியில அவர்களுக்கே மனசுட்டு போச்சு, என்னையா அவர் என்னமோ எதிர்பார்த்தோம், ஒரு வேலையும் செய்ய காணோம் அப்படின்னு அவர்களே இன்னைக்கு வந்து மனசு உடைஞ்சு போய் நிற்கிறாங்க. இதுதான் யதார்த்த நிலை. அப்போ சினிமா பாணியில கேரவன்ல உட்காந்துக்கிட்டு நேராக செட்டு போ செட்டுக்குள்ளே போகிறது, நடிக்கிறது, திரும்ப வீட்டுக்கு போகிறது, இதெல்லாம் அரசியல். அப்போ உண்மையான அரசியல் இன்னும் பத்து மாத காலம் vijay தாங்குவாரானா வாய்ப்பே கிடையாது. இது இதுதான் நிலைமை. மீடியாஸ் இவருடைய இதை வச்சுட்டு ஹைப் பண்ணுது, vijayக்கு அப்படி ஆதரவு இருக்குது, இப்படி ஆதரவு இருக்குது, vijay அப்படி செஞ்சிருவார், இத்தனை பர்சன்டேஜ் ஓட் பேங்க் இருக்குது, எல்லாம் வாய் வழியாக கட்டி விடுறாங்க. ஆனால் எதுவும் கலை யதார்த்தம் கிடையாது. இப்படிதான் கமல்ஹாசன் கட்டி விட்டாங்க, இப்படிதான் ரஜினி வரும்போது அவருக்கும் கட்டி விட்டாங்க, ரஜினி தப்பித்து கொண்டார், கமல்ஹாசன் மாட்டிக்கிட்டாரு, அடுத்து இனி அடுத்து vijay மாட்ட போறார். அப்போ சாமானிய மக்களுக்காக இவருடைய கோரிக்கைக்காக நிற்கா நிற்காத vijay எப்படி ஒரு முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் மட்டும் இவருடைய கோரிக்கை ஏற்றுப்பாரு? மக்களுக்காக களத்திலிருந்து அடிமட்டத்திலிருந்து வந்தவனுக்கு தான் மக்களுடைய வழி புரியும். vijayக்கு அது புரியாது சத்தியமாக. அதனால vijay அறிக்கை விடாததுலையோ, vijay பேசாததுலையோ, vijay குரல் கொடுக்காததுலையோ எந்த வியப்பும் கிடையாது. தத்துவம் இல்லாத தலைவனால ரசிகர் கூட்டத்தை மட்டும்தான் உருவாக்க முடியும். புரட்சிக்கான அரசியல் மாற்றத்திற்கான எந்த ஒரு தீர்வையும் மாற்றத்தையும் அவர்களால் கொடுக்க முடியாது. இதுதான் சத்தியம், இதுதான் யதார்த்தம்.